கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் 3:33, நீதிமான்களின் வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். மனுஷனுடைய வாழ்க்கையில் உண்டாகிற சாபங்களை குறித்து ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஆனால் அதே வேளையில் தாம் மனிதனுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களையும் சொல்லுகிறார். கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் நோக்கி, அவர்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி அதை ஆண்டு கொள்ளும்படி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆனால் நன்மை தீமை இன்னதென்று அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று அவர்களை எச்சரித்தார். தேவனுடைய எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்கல. சாத்தானுடைய சதி வலையில் விழுந்து தங்கள் ஆசீர்வாதங்களை இழந்து விட்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனுடைய வாழ்க்கையிலே சாபம் நுழைந்தது. இன்றைக்கு கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். அவருடைய பார்வையில் நீங்கள் நீதிமான்களாக உத்தமர்களாக வாழ விரும்புகிறார். உங்களுடைய உபத்திரவங்கள், சோதனைகள் மற்றும் நெருக்கங்களின் வேளையில் தம்முடைய இரக்கத்தையும் கிருபையும் கொடுக்கிறார். நீங்கள் ஞானமுள்ளவர்களாயிருந்தால் அவர் கொடுக்கிற மகிமையை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்பான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கும் போது ஆசீர்வாதங்களுக்கான சரியான பாதையை இன்றைக்கே தெரிந்தெடுத்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழும்படி கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர்தான் எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு காரணர் தகப்பனே. நீதிமான்களை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நீதிமான்களாய் மாற்றுவீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் சுக வாழ்வுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வருமானங்களுக்காக ஜெபிக்கிறோம். நன்மைகள் நடப்பதற்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் உயர்வுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய வீடு ஆண்டவரே ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்முடைய விருப்பத்தை உம்முடைய பிள்ளைகள் நிறைவேற்றி உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் செழிப்பாய் வாழட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வீட்டிற்கு நேராக வானம் என்கிற பொக்கிஷ சாலை திறக்கப்படட்டும் அப்பா. ஒரு கொர்நேலியுவின் வீட்டை போல மாற்றுவீராக. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆச்சரியப்படுகிற அளவுக்கு ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளில் நீர் பொழிந்தருளும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.